வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, இலங்கையில் Mattala மாவட்டத்தில் நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு உணர்வு பூர்வமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வில் நான் இன்றைக்கு உங்களை சந்திக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இதில் நிற்கிற தம்பி ஒரு மாற்றுத்திறனாளி. இவற்றை பேர் கபிலன், 12 வயது. இவர் வந்து பிறவியிலேயே வந்து கை கால்களற்ற இவ்வாறான நிலையில வந்து பிறந்திருக்கிறார். இந்த சிறுவனுடைய வாழ்வு வந்து ஒரு காலத்தில் ஒரு ஊடகங்களில் பேசுபொருளாக பேசப்பட்டது. அந்த தகவலை இந்த ஐயா அறிஞ்சு அவருக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவருடைய கஷ்ட நிலைமைகளை அறிஞ்சு, அந்த குடும்பமும் அந்த ஒரு வறுமைப்பட்ட குடும்பம், இவர்களுக்கு வீடு தேவை என்ற நோக்கில் காணியும் வேண்டி வீடும் கட்டி கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட 85 லட்சம் ரூபா பணம் இதுக்காக செலவாகி இருக்குது. இதில் வந்து முக்கியமான விடயம் என்னென்னா, இந்த ஐயா வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. வந்து இந்த ஐயா அவர்கள் இந்த சிறுவனுக்கு ஒரு உதவி ஒன்றை செய்கிறார். காணியும் வேண்டி கொடுத்து வீடையும் கட்டி கொடுத்து இன்றைக்கு வந்து வீட்டின் ஆரம்ப நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடு கட்டி அதற்கு குடி பூர்வதற்கான நிகழ்வுகள் இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கு. இப்போ அந்த சம்பிரதாயபூர்வமாக அங்கே விளக்கெல்லாம் கொளுத்தப்பட்டு அங்கே அந்த வீட்டுக்கு குடி பூர்வதற்கான நிகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. ஒரு சமூகத்தில் மாற்றுத்திறனாளி சிறப்பாக வாழணும் என்று சொன்னால் அவர்களுக்குரிய அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த மாற்றுத்திறனாளி அந்த சமூகத்துக்கு வாழுறது வந்து கஷ்டமாக இருக்கும். வெளிநாடுகளில் எல்லாம் மாற்றுத்திறனாளிகள்னால் நிறைய வசதிகள் எல்லாமே இருக்குது. ஆனால் எங்களோட நாட்டை பொறுத்தளவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற வசதிகளும் சலுகைகளும் மிக குறைவாக இருக்கும். ஏனைய நாடுகளோடு ஒப்பிடுகின்ற போது எங்களோட இலங்கையில் குறைவாக இருக்குது. அதை கருத்தில் கொண்டு தான் இந்த வீட்டு திட்டம் வந்து இவர்களுக்கு மேற்கொள்ளப்படுது. அவர்களும் வந்து ஒரு சகல வசதிகளையும் பெற்று சிறப்பாக வாழ வேணும் என்ற உயரிய நோக்கத்துக்காக தான் ஐயா இந்த வீட்டை இவர்களுக்கு அமைச்சு கொடுக்கிறார். இந்த கபிலன்ற குடும்பத்தை பொறுத்தளவில் இவர்கள் மிகவும் ஒரு வறுமையான நிலையில் வாடுகின்ற ஒரு குடும்பமாக இருந்ததால் வசதிகள் அனைத்தையும் செய்து கொடுக்க முடியாத நிலையில் வந்து இருந்திருக்கணும். எல்லா வசதிகளுமே செய்து கொடுக்கறத வந்து இவர்களோட குடும்ப நிலைக்கு கடினமான இதாக காணப்பட்டது. பல ஊடகங்கள் எல்லாமே வந்து கபிலனை பேட்டி எடுத்து இதை செய்தெல்லாம் இதை செய்தெல்லாம் எல்லாம் சொல்லிச்சினோம். ஆனால் அவர்களாலேயும் வந்து பெரிசாக எந்த உதவிகளுமே வழங்கப்படவில்லை. அப்போ இதால் தான் கபிலனுக்குரிய வசதிகளை செய்து கொடுக்க வேணுமென்றதுக்காக இந்த ஐயா வந்து முன் வந்திருக்கிறார். இந்த வீட்டை கட்டுறதுலேயும் நிறைய பிரச்சனை வந்து எதிர்நோக்கப்பட்டிருக்கு. ஏனென்றால் ஐயா வந்து வெளிநாட்டில் இருக்கிறவர், இங்கே இருந்து வேலைகளை செவிக்கணும். அப்படி செய்கிறதுல வந்து பெரிய பிரச்சனைகள் இருந்தது. எல்லாத்தையும் வந்து அவரே அங்கே நின்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஏற்பாடு செய்ய வேண்டிய நிலை இருந்தது. மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் மிகவும் கஷ்டப்பட்டு இந்த வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் வந்து செய்து பேட்டியிருக்க. நம்ம ஒரு கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் வந்து இருக்குது. இப்போ பாருங்க, கபிலனுக்கு வந்து ஐயா வந்து மாலை போட போகிறார். மாலை போட்டு அவரை அழைச்சி கொண்டு இந்த வீட்டுக்குள்ளே போட போகிறார். இந்த வீட்டை பொறுத்தளவில் கபிலன்ற பேரில் தான் இந்த வீடு வந்து காணப்படுது. இப்போ இந்த வீட்டுக்கு உள்ளே இதை போயினா நான் இப்போ உள்ளே போய் அந்த வீடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் காட்டுறேன் பாருங்க. இப்போ கபிலனை வந்து தூக்கி கொண்டு போயினோம் பாருங்க. பாருங்க, அழகான கதவு. இப்போ அந்த பேரை திறந்து வைக்கின்ற நிகழ்வு இப்பொழுது இடம்பெறுகிறது. அதுக்கெல்லாம் பாருங்க, அழகாக கேட்டினெல்லாம் போட்டு தான் வச்சிருக்கணும். சம்பிரதாயபூர்வமாக அந்த வீட்டை இப்பொழுது திறக்கின்ற நிகழ்வு இடம்பெறுது. கபிலனை நிற்கணும். அந்த வீட்டை கட்டி கொடுத்த ஐயா, கபிலன் அம்மா அப்பா எல்லாருமே நின்று, அவர்கிட்ட சகோதரம் எல்லாருமே நின்று இந்த பேரை வந்து ஓப்பன் பண்ணுகின்ற நிகழ்வு இப்பொழுது இடம்பெறுது.
கொஞ்சம் சரியா? ஆ ஆ சரி, இப்போ சரியா? ஆ சரி, ஆ சரி. ஆணி சரி.
இப்போ இந்த வீடு திறந்து வைக்கப்பட்டிருக்கு. கபிலன் மகிழகம் என்ற பேரில் கபிலன்ற படத்தோட கூடினதாக அதின் பேர் போடப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ திறந்தாச்சு. இப்போ உள்ளே போயினோம். நான் உள்ளே போனால் அப்புறம் இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ இந்த வீட்டை கபிலனும் அதை கட்டி கொடுத்த ஐயா, மற்றது அவன் அம்மா அப்பா, கபிலன் அம்மா அப்பா ஆகியோர் நின்று இந்த வீட்டை திறக்கினோம். திறந்து இப்போ உள்ளே போயினோம். இப்போ நான் இந்த வீட்டின் உள்ளுக்கு உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடு எப்படி இருக்குண்டு பாருங்கள். உள்ளுக்கு வந்து நீல கலரில் வர்ணம் பூசி இருக்கணும். இப்போ கபிலன் வந்து பாருங்க, கபிலன் நடந்து போய் கொண்டிருக்கிறார். மிகவும் சந்தோஷமாக இருக்குது பார்க்கவே. கபிலன் நடந்து போய் இப்போ அந்த வீட்டுக்கு உள்ள முதல் முதலாக அந்த உள்ளால் கபிலனாக இருக்கணும்னு நோக்கில் கபிலனை உள்ளுக்கு விட்டுருக்கிறேன் பாருங்க. அவர் வந்து உள்ளுக்கு போகிறார். உள்ளுக்கு போய் நான் நினைக்கிறேன் அந்த
நல்லா போகலாம்.
படத்தை, அதாவது வந்து சாமி படத்தை வந்து கும்பிட வருவதற்காக போய் கொண்டிருக்கிறார் பாருங்க.
இருக்கு.
வணக்கம் செலுத்துறதுக்காக போய் கொண்டிருக்கிறார். மிகவும் ஒரு நெகிழ வைக்கின்ற ஒரு காட்சியாக இருக்குது பாருங்க. அதோட அந்த வீடு கொண்டு கட்டி கொடுத்த ஐயா, கபிலன் அம்மா அப்பா மற்றும் உறவினர்கள் எல்லாருமே அந்த வீட்டுக்குள்ளே இப்போது போய் அந்த வீட்டை வந்து பேர் வேடினம் பாருங்க. மிகவும் ஒரு அழகான வர்ணம் பூசப்பட்டு பாருங்க. நீல நிறத்தில் வர்ணம் பூசப்பட்ட ஒரு வீடு, மிகவும் ஒரு அழகான ஒரு வீடாக வந்து இருக்குது.
சோறு போட்டு சாப்பிடுங்க சுபா.
இப்போ பார்த்தீங்கன்னா உணவு சாப்பிட்டீங்கன்னா இப்போ கபிலனுக்குரிய உணவை அந்த ஐயாவே அவரை ஊட்டி இவரை விடுறார் பாருங்க.
தண்ணி கிளாஸ் ரெடி. ரொம்ப இந்த பொண்ணு சின்ன பிள்ளை கொடுக்குறது ரப்பர் கொடுக்குறது எல்லாம் சாப்பிடணும். நீ சாப்பிடு. அப்படி இருக்கட்டும், இருக்கட்டும், மட்டும் சாப்பிடுங்க. அப்புறம் சாப்பிடக்கூடாது. இரு, எங்க பாரு, இரு. வாய் பாருங்க.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் ஒன்று சொன்னீங்கல்ல?
என்னை பற்றி நான் சிட்னியில் இருக்கிற 22 வருஷமாக 2004ஆம் ஆண்டிலிருந்து TamilDisable.com என்ற இணையதளத்தினூடாக பல மாற்றுத்திறனாளிக்கு உதவி செய்திருக்கிறேன், மாணவர்களுக்கு உதவி செய்திருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
இப்போ இறுதியாக இவருடைய mattala யில் வசிக்கும் கபிலன் என்ற சிறுவனுடைய தகவல் கிடைக்கப்பெற்றதை தொடர்ந்து இப்போ 2 வருடங்களாக அவருக்கான வீடுகளை கட்டி கொடுக்கல பெரிய முயற்சி எடுத்து தான் இதை முடித்திருக்கிறேன்.
ம் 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 ம்
3 மேசன்மேர், 3 கார்பெண்டர், 2 பூசாரி, ஒரு என்ன தேர் தெரியாத எலக்ட்ரீஷியன், இவ்வளோ பேருடைய பெரிய போராட்டத்துக்கு மத்தியில் 3 கார்பெண்டர்.
ம் ஆ ஆ ம் ம் ஆமாம் ஆமாம். ம்
அப்போ இவ்வளோ போராட்டத்துக்கு மத்தியில் இந்த வீட்டை ஒரு ஒப்படுத்தி இருக்கிறேன். வீடு பூர்ணமாக முடிக்கல.
ம்
இந்த மாதம் இந்த டேட்டை விட்டால் பிறகு ஆடி பிறந்தால் இன்னும் நாளிலேன்னு சொல்லி அவசரப்பட்டு
ம் ஆடி என்ன செய்ய மாட்டேன் அவங்களோட தமிழா இது. ஆமாம் ஆமாம்.
அப்படி கடைசி நாள்லாம் வந்து தெரிவு செய்து சிம்பிளாக செய்து முடிச்சிருக்கோம்.
ம்
இப்போ அவர்கள் அங்கே புது வீட்டுக்குள்ளே குடியிருக்கிறார்கள்.
ஆ
அது கொஞ்சம் ஆறுதல் எனக்கு.
ஆ ஆ ஆ
பழைய வீட்டு படங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். இதில் இருந்த என் முந்தின நாள் வாழ்க்கையில் இந்த வீடு கட்டி கொடுக்கறதுல தாய் தகப்பன் தமையன் அவன் பெரும் பங்களிப்பும் இருக்குது.
ஆ ஆ ம் ம் அவன் வீட்டுக்காரர பங்கடையும் இருந்துருக்கு செய்ய.
வீடு கட்டுவதும் கணிசமாக பெயிண்ட் அடித்தது, சீலிங் போட்டதெல்லாம் அப்பா அம்மானும் தான்.
ஆ ஆ
அதில் கிட்டத்தட்ட நியாயமான ஆசை மிச்சம்.
ம்
பிட் கட்டுறதுக்கு பிட் கட்டுறது இல்லை, பிட்டுக்கு ஸ்லாப்ஸ் போடுறது எல்லாம் அவர்கள் நான் சொல்லிக் கொடுக்க எல்லாம் செய்வார்.
ம் ஆ ஆ
மற்றபடி ஓரளவுக்கு ஓகே. வீடு 95% முடிஞ்சுன்னு சொல்லலாம்.
நீங்கள் இப்போ யாழ்ப்பாணம் தான் உங்களோட இடம். ஆனால் இப்போ வந்து ஒரு mattala மாவட்டத்தில் இருக்கிற ஆளுக்கு உங்களை செய்ய வேணும்னு சொல்லி எண்ணம் எப்படி வந்தது? இல்லை இந்த தகவல் எப்படி பெற்றுக்கொண்டீங்க? இப்படி ஆள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
அது என்ன சொன்னால் ஒரு ஊடகத்தில் வெளி வந்தது கொரோனா டைமில்.
ம். ஆ, கொரோனா டைமில் எப்படி வந்தது?
ஓ, கொரோனா டைமில் வெளி வந்தது.
ஆ ஆ
அப்போ அதை வச்சு தான் எடுக்க போனால் சரியான முயற்சி எடுத்ததும் கிடைக்கல, பிள்ளைன்ற விவரம் கிடைக்கல.
ஆ ஆ
ஆனால் கணக்க யூடியூப்புக்காரர்கள், அது எந்த பாஷையை சேர்ந்தவர்களும் தெரியாது, அவர்கள் தொடர்பு கொண்டு கொண்டு வந்து படம் எடுக்க கொள்வது அஞ்சு உதவி இல்லை.
ஆ
பிள்ளைக்கு பொம்மை வாங்கி தரட்டோ சாக்லேட் வாங்கி தரட்டோன்னு சொல்லி இப்படியே கேட்டு கேட்டு கடைசியாக சிறுவனே வேண்டாம்னு சொல்லிட்டான்.
ஆ ம் ம்.
நான் யாரும் படம் எடுக்க என்ன வர வேண்டாம்.
ஆ
ஓ, நான் போய் தலையிட்ட அப்புறம் தான் அதுக்கு பிறகு யாருமே வார இல்லை.
ஆ ஆ ஆ
நான் ஃபேஸ்புக்லேயும் போட்டிருந்தேன். அப்போ யாருமே இந்த பிள்ளைன்ற பேரை சாட்டி நிதி சேகரிக்க முடியாது ஒரு இடத்துல.
ஆ
இப்பவும் யாருக்குமே நிதி சேகரிக்க அனுமதிக்கு அளிக்கப்படவில்லை இந்த பிள்ளைன்ற பேரில்.
ஆ சரி சரி சரி. ஆ
ஓ, எவருக்குமே அனுமதி இல்லை. நிம்மதியாக இருக்கிறேன். பெரும் வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியம் செய்திருக்கிறேன்னு சொல்லி பெருமூச்சு விடுறேன்.
ம். நல்ல ஒரு செயற்பாடு ஒன்று செய்திருக்கிறீங்க என்ன?
ஓ, நல்ல நிம்மதியாக இருக்கிறேன். அதிலும் வந்து வறுமையிலும் கொடுமை ஆக மோசம்.
ம்.
அதிலும் கொடுமையிலும் மாற்றுத்திறனாளி வாழ்க்கை பெரும் கொடுமை.
பெருங்கொடுமை.
அதெல்லாம் நான் கருப்பும் சிவப்புன்னு ஒரு கவிதையோடு எழுதியிருந்தேன் நான் கன வருஷத்துக்கு முதல்.
ஆ
இப்போ ஃபேஸ்புக்கில் இருக்குது.
ஆ
வறுமை நிறம் சிவப்பு என்றால் என்று மறந்து போனேன்.
ஆ ஆ ம். நீங்கள் இப்போ எங்களோட சமூகத்துக்கு இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் எப்படி அவை இந்த பிரச்சனை எதிர்கொள்ளினம்னு சொல்லி என்ன மாதிரி பிரச்சனை எப்படி பார்க்குறீங்க?
அது என்ன முக்கியமாக எனக்கு ஒரு கவலை என்னன்னு சொன்னால், புலம்பெயர் தமிழர்கள் கோடிக்கணக்கில் வீடுகள் கட்டுறார்கள்.
ம் ம்
10 கோடி, 15 கோடி, 20 கோடி அம்மாவுக்கு மனைவிக்கு அதுக்கு இதுக்கு நடத்தாலும் சந்தோஷம்.
ம் ம்
இங்கே உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. அவர்களும் ஒரு 35-40,000 ரூபாய் சின்ன ஒரு ரூமோட ஒரு பாத்ரூமோட ஒரு வீட்டை மாற்றுத்திறனாளி கட்டி கொடுத்தால் அவர்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம்.
அதை விட்டு சில நான் கவலைப்படுறது. ஆனால் அவர்களாக உணர வேணும்.
ஆ
தான தர்மம் என்பது கேட்டு பெறுவதோ இல்லாட்டி சொல்லி பெறுவதோ இல்லை, தாங்களா உணர வேணும்.
ஆமாம் ஆமாம். ஓ ஆமாம் ஆமாம். ம் ம்.
உணர்ந்து அதை செய்ய வேணும். இது எங்களுக்கு நாங்கள் அவர்களை விட நல்லா தானே வாழ்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
எப்போ நாங்கள் எங்களை விட கீழே உள்ளவர்களைட்டு ஆறுதல் அடையணும்.
ஆறுதல் அடையணும்.
ஓ, எனக்கு நான் இப்போ வாக்கிங் ஸ்டிக்கோ வாக்கிங் ஃப்ரேமோ வீல் சேரோ பாவிச்சாலும் அதுவும் பாய்க்கலாம் நிலைமையில் இருக்கிற இந்த பிள்ளை அதுவும் பாய்க்கலாது.
ம். ஆமாம் ஆமாம்.
கபிலன்
அதுவும் பாவிச்சா வேற ஒன்றும் ஒன்றுமே செய்யலை.
ஒன்றும் செய்யலை. ஒரு மாற்றுத்திறனாளிக்கான ஒரு வாக்கிங் என்ன எய்ட்ஸ் எதுவுமே கொடுக்க இயலாது, ஒன்றும் பாவிக்கல.
ம் ம். அவருக்கு எத்தனை வயசு அந்த பிள்ளைக்கு?
அதுக்கு இப்போ கிட்டத்தட்ட 12 வயசு ஆகுது.
12 வயசு என்ன?
சந்தோஷமாக ஓடி விளையாடி வீட்டுக்குள்ளே
ஆ
அது காலத்தை போக்குறேன்.
ஆ. நீங்கள் எதிர்காலத்தில் இப்படி திட்டங்களை செய்கிறதுக்கு இப்போ இவருக்கு ஒரு உதவி செய்திருக்கிறீங்கள் தானே, வேற மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்ய வேணும் இல்லாட்டி செய்கிற அப்படி எண்ணங்கள் அப்படி உங்களுக்கு இருக்கு?
அது சாத்தியப்படாது. எனக்கு இப்போ 72 வயசு.
72 வயசு இதே ஒரு பெரிய சவாலுக்கு மத்தியில் முடிஞ்சிருக்கு.
72 வயசு. மசில் சம்பந்தமான வருத்தம் இருக்குது, மஸ்குலர் டிஸ்ட்ரோபின்னு.
ஆமாம் ஆமாம்.
அது பரம்பரை வருத்தமாக இருக்குமோன்னு ஊகிக்கிறார்கள் ஸ்பெஷலிஸ்ட்னர்.
ஆ ஆ ஆ
அப்போ அது சாத்தியப்படாது. ஓ, இவருக்கு நான் இந்த ஆயுள் காலத்தில் என்ன என்ன இன்னும் செய்ய முடியுமோ அதை செய்ததான் திருப்தி பெறலாம் ஒழிய இன்னொரு மாற்றுத்திறனாளிக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலையில் நான் இல்லை.
ஆ ஆ ஆ.
என்னுடைய ஆரோக்கியமும் இல்லை, என்னுடைய நிதி நிலைமையும் இல்லை.
நீங்கள் இப்போ இந்த உதவியை செய்ய வழி கிடைக்க வந்து உங்களுக்கு என்னென்ன சவால்கள் இருந்தது? இலகுவாக முடிக்கக்கூடிய மாதிரி இருந்ததோ, இல்லாட்டி நீங்கள் அங்கே இருந்து கொண்டு எல்லா இந்த முன்னேற்றங்கள் எல்லாம் பார்க்க வேணும், என்ன வீடு கட்டி கொண்டு இருக்கணுமெண்டா எல்லாத்தையும் நீங்கள் அங்கே இருந்தால் ஒழுங்குபடுத்த வேண்டியிருந்தது.
முக்கியமாக
அப்படி இருக்க வந்து உங்களுக்கு சவால்கள் என்ன அப்படி இருந்தது?
நிறைய இருந்தது. என்ன இப்போ தாய் தகப்பன்மாருக்கும் அந்த அனுபவம் இல்லை.
ம். ஆமாம் ஆமாம்.
அவர்கள் மேசன் மாதிரி மற்ற தொழிலாளர்கள் ஏமாற்றி வேலையில் பிறப்பிச்சு கொண்டு போவார்கள்.
ம்.
அப்போ நான் எடுத்து பேசுகிறது, தாய் தான் கூட பேச்சு வாங்குறது.
ஆமாம் ஆமாம். ம் ம். ஆ
அவர்கிட்ட நான் இப்போ பகிரங்கமாக பொது மன்னிப்பு கேட்குறேன், அந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்போ இந்த டென்ஷனில் பேசி போடுறது.
ஆமாம் ஆமாம்.
முக்கியமாக எங்களுக்கு பெரிய தலையடி கொடுத்தது கார்பெண்டர், முதலாவது கார்பெண்டர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்.
ஆமாம் ஆமாம். ம்
அவர் 4,50,000 ரூபாய்க்கு கதவு நிலையெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி போட்டு 8 மாதமாக ஏமாற்றி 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 குறிப்பிட்ட நாளுக்கு தலைவாசல் வைக்க முடியாமல் போயிட்டது.
ம் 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 ம்.
நிழல் வரையில கவுன்சிலால் பிரச்சனை. கவுன்சில் வந்து சிவரழுப்பைக்கே நிலையம் எழுப்ப வைக்கணும், அது கண்டிஷன் வரையில்லை.
ஆமாம் ஆமாம். ம்.
8 மாதத்துக்கு பிறகு தான் கதவு வரையில்லைன்னு சொன்னால் 4 மாதத்துக்கு பிறகு தான் கதவு நிலையில் வந்துச்சு.
ஆ
நிலையிலும் உள்ள இந்த வென்டிலேஷன் ஸ்டோன், இந்த பூக்கல்னு சொல்வார், அது ஒரு 40 கொண்டு வந்தார்.
ம் ம்
ஒரு 4 ஒட்டு மாங்கண்டு கொண்டு வந்தார் யாழ்ப்பாணத்தை நான் கேட்டதுக்கு நாங்கள் மற்ற காரில் கொண்டு வந்து தான் டீசல் அடித்து கொண்டு வந்தான்னு சொன்னார்.
ம்.
இவை சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ
ஆனால் இந்த கணக்கு வழக்கம் தரே இல்லை. அப்போ இந்த கதவு வரையில் வரையில இந்த சொல்லாத பொய்யெல்லாம் சொல்லியாச்சு.
ஆ ஆ ஆ
தச்சு சமூகத்துக்கே ஒரு அவமானம். ஓ செய்து கடைசியாக பெர்மிட்டுக்கும் போட்டாச்சுன்னு சொல்லிட்டார் கதவுக்கு. ஓ கதவு போட்டால் எங்கே வரையில எனக்கு தெரிஞ்சு போச்சு போயின்னு சொல்லி ஒரு லோயர் மூலம் நோட்டீஸ் அனுப்ப வலிக்கிட்டு தான் உள்ளே கக்குனேன்.
ஆ ஆ ஆ. சரி சரி சரி. ஆ.
ஓ தனக்கு பொறுப்பு தரணும் மிச்ச காசுக்குண்டு.
ம்
நீ வந்து குழந்தையில தோளில் வச்சு கொண்டு இருந்து ஃபேஸ்புக்கில் படம் போட்டுட்டு தான் இறக்கப்பட்டு கொடுத்தது.
ம்.
இருக்கு வேலை முன்பின் தெரியாது, கருப்பா சிவப்பாண்டே எனக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம். ஓ. ம் ம்
அப்படி கொடுத்த எனக்கு இந்த பிள்ளை காய்ச்சல் வச்சு இந்த பிள்ளைக்கு நான் வீடு கட்டி கொடுக்குறேன், உன்னுடைய 2 லட்சத்தை ஏமாற்ற போகிறேன் இல்லை.
ம். ஆமாம் ஆமாம்.
அது பிறகு திருப்பி ஒரு ஜன்னலுக்கு ஒரு கார்பெண்டர் அங்கே வந்தார்.
ம்.
அவர்கிட்ட கொடுத்தா அவர் கொடுத்த டிசைன் செய்யலை, செய்து கொண்டு வந்து வீட்டில் போட்டுட்டு அது உங்கள் வெளிக்கு வந்து பொருந்தாது இருந்தார்.
ஆ ஆ ஆ.
மூன்றாவது கார்பெண்டர் வந்து ஜனு நாள், அவர் வந்து தொழில் விசுவாசம் உள்ள ஒரு ஆள், கதவு செய்தெல்லாம் அவர் தான்.
ம் ம். ஆ ஆ.
அதே போல் மூன்றாவது மேசனும் வந்து நல்ல, முதலாவது மேசன் தான் எல்லாம் செய்ய வேணும். என்ன செய்யணும்?
ம்.
எலக்ட்ரிக்கல் தான் செய்யணுமா, கூரை வேலை தான் செய்யணுமா, பிளம்பிங் தான் செய்யணுமா, எல்லாம் தானே தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
நான் முடியாது, இது சும்மா மண் வீடு கட்டுற விளையாட்டு இல்லை, இது சாத்தியப்படாது.
ஆமாம். ஓ.
இந்த பிறகு கூரை வேலை கொன்றாய் கொடுத்தா போல் அவர் கோபம் வந்துட்டு இல்லை அரை உரையாக விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் குதப்பிட்டு போயிட்டார்.
ம் ம். ஆ
பிறகு ரெண்டாவது ஒரு தமிழால் வந்தார், அவருக்கு கொடுத்தா அவரும் எல்லாம் அரை உரை தான்.
ஆ
டைல்ஸு பாத்ரூம் டைல்ஸு ஆரம்பித்து போட்டு இங்கே யாழ்ப்பாணம் வந்துட்டு போக கொஞ்சம் குதப்பி விட்டுட்டார்.
ஆ ஆ ஆ.
பிறகு பேசி பேசிட்டு பிறகு மூன்றாவது ஒரு ஆள் வந்தால் கொஞ்சம் நீட்டாக செய்தார்.
ம். ஆ
அப்படி எலக்ட்ரிஷியன் ஒரு வருஷமாக செய்கிறார். இன்னும் காசெல்லாம் பே பண்ணியாச்சு ஃபுல்லாக.
ஆ.
இன்னும் 4 லைட் வீட்டை சுற்றி 4 லைட்டும் எரியுது இல்லை.
ம்
இப்போ அவர் கோல் பண்ணி நான் கோல் பண்ணிக்கணும் அங்கே நிற்க இங்கே நிற்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
ஆ ஆ
இப்படி பெரிய போராட்டம். என்ன சரியான ஒரு ஆள் இங்கே இல்லை டிசைன் தெரிஞ்சால்.
ஆ ஆமாம் ஆமாம். ஓ
இதுக்குள்ள இன்னும் ஒன்று சொல்லணும் என்றால், நான் இங்கே ஒரு mattala யில் ஒரு ஜிஎஸ் மூலம் தான் இந்த முகவரி எடுத்தேன்.
அது என்ன முகவரி ஜிஎஸ் மூலம் தான் உங்களுக்கு கிடைச்சது.
வேற ஒரு ஜிஎஸ் அந்த ஏரியா இல்லை, உள்ள ஜிஎஸ் எல்லாம் mattala வெப்சைட்ல எல்லாம் போய் தேடுதல் தேடி எல்லாம் அடிச்சு நான் ஜிஎஸ் ஜிஎஸ்ன்னு அடிச்சே வேற இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ இங்கே வந்து கிராம நிலதாரி என்ற சொல்லு தான் பாவிக்கிறார்.
கிராம நிலதாரின்னு அடித்தேன். ஓ அப்புறம் அடித்த அப்புறம் வந்துச்சு கொஞ்சம் நம்பர். அப்போ அதில் அடித்து நான் ஒரு பொம்பளை தான் கேட்டா, அவ சொன்னால் தன்னுடைய ஏரியா இல்லை பார்த்து சொல்லுன்னு தேடி பிடிச்சி என் வீடெல்லாம் போய் பார்த்து அட்ரஸ் எடுத்து தந்தது.
ஆ ஆ ம் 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 ம்
அவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி சொல்ல வேணும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் சரியோ.
அந்த பேரை வெளியிடுறதை என்னுடைய ப்ரைவேசின்னு நான் வெளியிட தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
அரசாங்க உத்தியோகத்தர்,
ஓ ஓ ம்
இந்த லாப நோக்கம் இல்லாமல் சமூக சேவை செய்தவர்.
ம் ம்
வீடு குடிப்பிற்கும் அழைச்சிருந்தார், வந்திருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ.
அந்த கருத்தும் சொல்லியிருந்தார்.
இது இந்த கபிலனுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து இப்படி பிறப்புல இருந்து வந்ததோ என்ன பிரச்சனை அவருக்கு?
புறப்புலேருந்து வந்து அது பெரிய கொடுமை என்னென்னால் கருப்பப்பையில் இருக்க டாக்டருமே சொல்லி இல்லை, கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி இல்லை.
ஆ ஆ ஆ கண்டுபிடிக்கல. ஆ ஆ சரி சரி சரி.
இப்போ குழந்தை பிறந்த அப்புறம் நமக்கு தெரியும் இப்படி குழந்தை இப்படி ஒரு மாற்றுத்திறனாளியாக வந்திருக்குன்னு.
ஆ சரி சரி சரி.
அது டாக்டர் மேடம் கேட்ட போது அவை சொல்லியிருக்கோம் கொப்பியில் எழுதி இருக்கிறோம், கிளினிக் கொப்பியில்.
ஆ ஆ கொப்பில தெரியாதானே பாமர மக்கள்.
நீ ஆங்கிலத்தில் எழுதிப்ப கொப்பியில் ஆங்கிலம் தெரியுமா?
ஆ ஆமாம் ஆமாம் அது சரியா. ம் ம்
தெரியாது. அப்புறம் கத்திக்குள்ள எழுதிட்டு கொண்டு செஞ்சு பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்துருக்குறா இந்த பிள்ளை வளர்த்தெடுக்கிறதில்ல.
ஆ ஆ ஆ ஆ
இப்போதான் கொஞ்சம் அவையும் பெருமூச்சு பிடிக்கணும்.
ம். இப்போ நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கிறீங்க. வெளிநாட்டில் இருக்கிற அந்த மாற்றுத்திறனாளியை வெளிநாடுகளில் எப்படி பார்க்கணும், எங்களோட நாட்டில் எப்படி பார்க்கணும்? அதாவது இங்கே வந்து வசதிகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குதோ, வெளிநாட்டில் வந்து எப்படி இருக்குது? வெளிநாட்டில் நீங்கள் ஒரு இடத்தை போய் நம்மண்டா உங்களை அந்த அணுகிற வசதி ஒரு இங்கത്തേக்கும் அங்கത്തേக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஆ ஆ
இப்போ எனக்கெல்லாம் வந்து ஏஜ்கேர் டிபார்ட்மெண்டாலேயே வீடு தேடி வந்து உதவிகள் செய்கிறது.
ம் ஆ ஆ ஆ
ஆரம்பத்துல எல்லாம் செய்தவ. நான் அடிக்கடி விழுவேன். ஒரு வருஷத்தில் 6-7 தரம் விழுவேன்.
ஆ ஆ
விழும்ப அதால் எனக்கு அதுக்கு சில வாக்கிங் எய்ட்ஸ்கள், வீட்டுக்குள்ளே சப்போர்ட் தரக்கூடிய ஃபர்னிச்சர் அது இதெல்லாம் தந்திருக்கணும்.
ம் ஆ
ஒரு SOS ஒரு வாட்ச் தந்திருக்கணும். அது இலங்கை காசு 1,00,000 ரூபா.
ஆ ஆ ஆ
எனக்கு அவசரம் உதவி இருந்தால் விழுந்துட்டேன்னா பட்டன் அமர்த்த வண்டியான் கோல் போயிடும்.
ஆ ஆ ரைட் ரைட். அப்போ அந்த இடத்துக்கு வருவீங்க அந்த.
இல்லை அதே மாதிரி கேட்பினோம், என்ன கதைக்கக்கூடிய கண்டிஷன் என்ன என்ன தேவைன்னு கேட்பினோம்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
நான் சொல்லலாம், நான் விழுந்துட்டேன், இல்லாட்டி ஹார்ட் அட்டாக் வர போது என்ன பிரச்சனை சொன்னால் வரையும் அந்த இடத்தையும் கண்டுபிடிக்கணும். நான் இந்த இடத்துல இருக்கிறேன், பாத்ரூமுக்கு விழுந்திருந்தால் அதுவும் அவை தெரியும்,
ஆமாம் ஆமாம். அவை தெரியும், அதில் அந்த லொக்கேஷன் காட்டும் நினைக்கிறேன்.
லொக்கேஷன் காட்டும். இது அது எனக்கு ஒரு ஆள் பக்கத்தில் இருக்கிற மாதிரி
ஆ ஆ
இந்த நேரம்.
ஆ ஆ இங்கே கஷ்டம்.
இங்கே அது பாய்க்க இல்லை, அது அப்போ கொண்டு இல்லை கஷ்டம் இல்லை, அது கனெக்ஷன் கிடையாது.
ஆ இங்கே இல்லை, இங்கே அங்கே இல்லை. ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அதுக்கு சிம் கார்டு போடுறது. அந்த சிம்முக்கு தான் வருஷத்துக்கு நாங்கள் ஒரு $40 கட்ட வேணும். மற்றபடி இந்த கட்டணம் இல்லை. வாழ்க்கையில் ஒரு நல்ல செயலொன்றை செய்திருக்கும் பிறந்தன் பலனை அனுபவிக்கிறேன் இந்த பிள்ளைகள்.
ஓ ஆமாம் ஆமாம் அது சரியா.
ம். எவ்வளோ இப்போ வீடு உங்களை கட்டி பிரச்சனை சொல்கிறது?
கிட்டத்தட்ட 85 லட்சம் முடிஞ்சது.
85 லட்சம் அந்த வீட்டுக்கு வந்து முடிஞ்சிருக்கு.
காணியும் வீடும்.
காணியும் நீங்களா அது?
ஓ, 32 போச்சுல காணியும் வண்டி கொடுத்து.
ஆ சரி சரி சரி.
ஓ
காணியும் கொள்வனவு செய்து வீடும் கட்டி கொடுத்துருக்கீங்க.
ஓ ஓ நான் காட்டுறேன், நான் உங்களை அந்த வீட்டை காட்டுறேன்னு பாருங்க.
பெரிய ஒரு விஷயம் தான். யாருமே ஒரு செய்ய முடியாத ஒரு செயலை செய்திருக்கிறீங்க. ஆ
முந்தி இந்த வீடு, ரெண்டு வீடும், முந்தி இந்த முதல் இருந்த வீடு, நான் சந்தித்த வீடு.
ஆ ம்
அப்போ அவர்களுக்கு வந்து நான் வீல் சேர், மற்றது பெட் டேபிள், கணக்கு டாய்லெட் சேர் எல்லாம் கொண்டு கொடுத்தேன்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
மாத்திரம் சந்திக்க பிறகு மாதாந்தம் சிறுஉதவி செய்துட்டு வரேன்.
ம் ஆ
அடுத்தது வந்து ரெண்டாவது இப்போ இருக்கிற வீடு வந்து கடைசியாக இந்த வீடு வந்து இந்த வாங்கின காணிக்கில் ஒரு இடத்துல ஒரு சின்ன வீடு வந்து போட்டு அதுக்கு இந்த வீடு கட்டுறது.
ம் ஆ
அங்கே தண்ணி இல்லை, முதல்ல இருந்த வீட்டில் தண்ணி கிணறும் போகணும்.
ஆ ஆ ஆ
இதுக்கு தண்ணி வாட்டர் சப்ளைலாம் எடுத்து கொடுத்தேன்.
ஆ
அப்போ அதால் வந்து அவைக்கு வந்து வீட்டை கண்காணிக்கிறது, மெயின்டைன் பண்ணுறதுக்கு, வீடு கட்டுற மேசன் மாதிரி வீட்டை போனால் அப்புறம் சில வேலையிலேயே தாங்களை செய்யறதுக்கு எல்லாம் வசதியாக இருந்தது.
ம் ஆ. கபிலனுக்கு வீடு கிடைக்கிறதுல இதில் இருக்கிற கிராம உத்தியோகத்தர்கிட்ட பங்கும் மிகவும் காத்திரமாக இருந்திருக்கு. இதில் இருக்கிற இந்த அக்கா தான் இந்த கிராம உத்தியோகத்தர். இவ தான் கபிலன்ற முகவரியை கண்டுபிடிச்சி இந்த ஐயாவுக்கு சொல்லியிருக்கிறார். இதோடு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.